Tiruvallur கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டார். அவருக்கு ஆரணி பேரூர் கழக திமுக சார்பில் பேரூர் கழக செயலாளர் முத்து ஏற்பாட்டில் பட்டாசுகளை வெடித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பேண்டு வாத்தியங்கள் முழங்க பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். தொடர்ந்து திமுக தொண்டர்கள் அவருக்கு மாலையை சால்வைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பின்னர் இந்தி மொழிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மோடி அரசை கண்டித்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கும் வணிகர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ரோஸ் பொன்னையா, கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் அன்புவாணன், பொருளாளர் கரிகாலன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் பின்னாடி போங்களா, கொஞ்சம் பின்னாடி போங்களா. இங்க பாருங்க மாமா.
Yeah.